ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்குதுங்க. நீங்கள் O A R C plus driver posting approach பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான இன்டர்வியூ லெட்ரு CALL LETTER யார் யார் செலெக்ஷன் லிஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு லிங்க் வந்திருக்குங்க. அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக உள்ளே போனீங்கன்னா அது கீழே பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஊராட்சி செயலர் ஊராட்சி செயலர் போஸ்டிங் ஃபஸ்ட்டு மேலே அட்வர்டைஸ்மெண்ட்டில் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மூணு போஸ்டிங் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நீங்கள் என்ன போஸ்டிங் அப்ரோச் பண்ணீங்க அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களோட CALL LETTER download பண்ணுற மாதிரி இருக்கும். மொபைல் நம்பர், உங்களோட நேம், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட date of birth, captcha code இருக்குங்க. என்டர் பண்ணிங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கு. நீங்கள் செலெக்ஷன் இன்டர்வியூக்கு நீங்கள் செலக்டாக இல்லையான்னு சொல்லி கீழே மென்ஷன் ஆகிருக்குங்க. நீங்கள் செலெக்ஷன் ஆகிருக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதிலே உங்களுக்கு டேரெக்டாக பிடி செலெக்ஷன் ஆகிருந்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபா ஃபார்மேட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நிறையா டிஸ்ட்ரிக் வந்து ஆல்ரெடி இன்டர்வியூ முடிஞ்சுதுங்க. நிறைய டேரெக்டாக லெட்ரு மூலியமாக அப்ரோச் பண்ணி இன்டர்வியூ முடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய நாலஞ்சு டிஸ்ட்ரிக்கு நிறைய லெட்ரு நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேருக்கு இன்டர்வியூ முடிஞ்சுதுங்க. Plus one or two district வந்து டேரெக்டாக இப்படி கீழே அப்ரோச் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே உங்களோட கம்யூனிட்டி ப்ளஸ் உங்களோட ஏஜு ப்ளஸ் இதையெல்லாம் வச்சு தான் உங்களோட நீங்கள் எனி ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சுக்கணும் அதையெல்லாம் வச்சு தான் அப்ரோச் பண்ணி பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா லிங்க்குமே நான் டேரெக்டாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேங்க. நீங்கள் இல்லாட்டி டிஎன்ஆர்டி போட்டிங்கனாலே டேரெக்டாக கூகுளில் அப்ரோச் பண்ணிங்கன்னா டேரெக்டாக ஃபஸ்ட் லிங்காக வருங்க. அது லிங்க் லிங்க் கீழே பார்த்தீங்கன்னா இருக்குது. டவுன்லோட் பண்ணி உள்ளே போய் பாருங்கள். நீங்கள் செலக்ட் ஆகிக்கிறீங்க இல்லையான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் அதையும் கம மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பான ரிப்ளை வரும். உங்களோட க உங்களோட டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறதே எங்களோட வேலை. கண்டிப்பான ரிப்ளை வருங்க. மறக்காமல் நம்ம வீடியோ பாருங்கள். Thank you guys, thank you for love and support. நீங்கள் செலெக்ஷன் ஆயிருந்தீங்கன்னா எப்போ இன்டர்வியூ பார்த்து நீங்கள் ப்ராப்பராக அதை அப்ரோச் பண்ணி போயிருங்க. சப்போஸ் உங்களுக்கு அதில் not selected சொல்லி வந்துச்சுன்னா கவலைப்படாதீங்க. செயலர் போஸ்டிங் இருக்குது, டிஎன்பிஎஸ்சி போஸ்டிங் நிறைய இருக்குது, எல்லாமே அப்ரோச் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.